மினி ஸ்பீக்கர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க கஸ்டமர்ஸ். அவங்களுக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய மாடல்ஸ் இறக்கி வச்சிருக்கோம். இந்த மாதிரி மினி குட்டி குட்டி ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கடுகு சிறுசா இருந்தாலும் கார பெருசுங்குவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மினி ஸ்பீக்கர்ஸ் சவுண்ட் அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கும். நீங்க வெளியே வாங்கினா 300 ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி ஸ்பீக்கர் ஸ்டார்டிங் வெறும் 200 ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். 200, 250. இந்த ஸ்பீக்கர் பாருங்க, போட் மாடலு உங்களுக்கு ஜஸ்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இது அதை விட குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், சார்ஜ் சூப்பரா நிற்கும். இந்த ரெண்டு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல்ஸ். இது பார்த்தீங்கன்னா நாய்ஸ் நேம் போட்டு வரும், இதெல்லாம் JBL name போட்டு வரும். குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் கிடையாது, ப்ரீமியமா சூப்பரா இருக்கும். இந்த ஸ்பீக்கர் வெறும் 350 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே டைப் சி நியூ மாடல். இது வந்து குவாலிட்டி சூப்பரா இருக்கும், சவுண்டும் நல்லா இருக்கும், தென் பார்த்தீங்கன்னா சார்ஜும் நல்லா இருக்கும். JBL model இது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் நாங்கள் இந்த ஸ்பீக்கர் கொடுக்குறோம். ஏன்னா இந்த ஸ்பீக்கர் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி ஸ்பீக்கர் 200 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். இதுதான் எங்கள்கிட்ட வந்து ஸ்டாக் நினைச்சுக்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக்ஸ் நிறைய வச்சிருக்கோம். வேணும்னு சொன்னா டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமா வாங்கிக்கோங்க. நம்ம கடையில ப்ரொஜெக்டருக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான மாடல்ஸ் நிறைய வச்சிருக்கோம். நீங்க வெளியே போய் வெளியே மார்க்கெட்ல எங்கேயா வாங்குறீங்கன்னா ஒரே ஒரு மாடல் ப்ரொஜெக்டர் வச்சிருப்பாங்க, இல்லை ரெண்டு மாடல் ப்ரொஜெக்டர் வச்சிருப்பாங்க. இது ஒவ்வொரு மாடலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவான்டிட்டியாக வச்சிருக்கோம். பாருங்க, ப்ரொஜெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம். எல்லாமே ப்ரொஜெக்டர்ஸ் தான். இந்த ப்ரொஜெக்டர் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1150 ருபீஸ் நம்ம இந்த ப்ரொஜெக்டர் கொடுக்க போறோம். லாஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 2000 வரைக்கும் முதல்ல வித்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இதோட பிரைஸ் ஒன்லி 1150 ருபீஸ் இந்த ப்ரொஜெக்டர் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டர். இதை வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு கிடையாது, ஜஸ்ட் மெமரி கார்டு பண்றது மட்டும் போட்டு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டர் கேட்குறாங்க, டிவி வந்து கனெக்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ப்ரொஜெக்டர் கேட்குறோம். இது வந்து பெஸ்ட்டான ப்ரொஜெக்டர். 5000 ருபீஸ் கொடுக்குறோம். தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா 4500 ருபீஸ் இந்த மாதிரி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கன்சோல், நீங்க கேம் எல்லாம் வந்து கனெக்ட் பண்ற மாதிரி ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்கோம். நீங்க மார்க்கெட்ல எங்க தேனாலும் கிடைக்காது, நம்மள்ட்ட இருக்கு. இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 6000ல இருந்து இந்த மாதிரி கன்சோல் ப்ரொஜெக்டர்ஸ் வச்சிருக்கோம். 6000, 7000 டில் பார்த்தீங்கன்னா 12,000 ப்ரொஜெக்டர் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 360 லூமினஸ்ல வந்து ஒர்க் ஆகக்கூடிய ப்ரொஜெக்டர். இதெல்லாம் நீங்க பிராண்ட் கேனான் இந்த மாதிரி பெரிய பிராண்ட்ஸ்ல போய் நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னா 30,000 பே பண்ணா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கடையில் வரும் 12,000 கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான வந்து ஒரு சினிமா தேட்டர் உங்களுக்கு ரெடி பண்ணணும்னு சொன்னா இந்த ப்ரொஜெக்டர் வாங்கி யூஸ் பண்ணலாம். வேணும்னு சொன்னா சீக்கிரம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமா வாங்கிக்கிங்க. இன்னும் நீங்க யூடியூப் சேனல் இவரோட சேனலை எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. மோர் வீடியோஸ் நீங்க டிஃப்ரெண்டான வீடியோஸ் பார்க்கலாம்.